நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வெளிவரக்கூடிய செய்திகள் தொடர்பாக அவ்வப்போது காணொளிகள் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முடிந்த வரையிலும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த காணொளியில் இருபத்தி ஓராம் திகதி நண்பகல் பதின் பன்னிரண்டு மணி வரையிலும் வந்திருக்கக்கூடிய வாக்களிப்பு நிலவரங்கள் தொடர்பாக பார்த்திருந்தோம். அதோடு சேர்த்து இன்னும் சில செய்திகளையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இப்பொழுதும் இரண்டு செய்திகள், முக்கியமான செய்திகள் எங்களுடைய கைகளுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணி வரையிலும் பதிவாகி இருக்கக்கூடிய வாக்களிப்பு வீதம் தொடர்பான செய்திகள் எங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றன. இவை ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக இருக்கிறது. அத்தோடு சேர்த்து தேர்தலினுடைய இந்த தேர்தல் காலப்பகுதியில் பதிவாகி இருக்கக்கூடிய முறைப்பாடுகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக இலங்கையினுடைய தேர்தல்கள் ஆணையகம் அறிக்கை மூலம் தெரியப்படுத்தி இருக்கிறது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையிலும் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பாகவும் எங்களோடு பேசுங்கள். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் பிற்பகல் இரண்டு மணி வரையிலும் பதிவாகி இருக்கக்கூடிய வாக்களிப்பு வீதம் தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மாவட்ட வாரியாக அந்த தகவல்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் நுவரெலியா மாவட்டத்தில் எழுபது வீதமான வாக்குகள் இரண்டு மணி வரையிலும் பதிவாகி இருக்கிறது. காலி மாவட்டத்தில் அறுபத்தி ஒரு வீதமான வாக்குகளும், மாத்தறை மாவட்டத்தில் அறுபத்தி நான்கு வீதமான வாக்குகளும், குருநாகல் மாவட்டத்தில் ஐம்பத் மன்னிக்கவும் அறுபத்தி ஐந்து சதவீதமான வாக்குகளும், புத்தளம் மாவட்டத்தில் ஐம்பத்து ஏழு சதவீதமான வாக்குகள், இவையெல்லாம் இரண்டு மணி வரையிலும் பதிவாகி இருக்கக்கூடிய வாக்குகள். அனுராதபுரம் மாவட்டத்தில் எழுபது வீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. பொலனறுவை மாவட்டத்தில் அறுபத்து ஐந்து சதவீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. மொனராகலை மாவட்டத்தில் அறுபத்து ஐந்து சதவீத வாக்குகள், திருகோணமலையில் ஐம்பத்து ஐந்து வீதமான வாக்குகள், அம்பாறையில் அறுபது வீதமான வாக்குகள், இரத்தினபுரியில் அறுபது வீதமான வாக்குகள் இரண்டு மணி வரையிலும் பதிவாகி இருக்கின்றன. கேகாலை மாவட்டத்தில் அறுபது சதவீதமான வாக்குகள். இவை எல்லாவற்றையும் தாண்டி வடக்கில் வாக்கு சதவீதம் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது வவுனியா மாவட்டத்தில் இரண்டு மணி வரையிலும் அறுபத்தி இரண்டு சதவீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஐம்பத்து ஏழு சதவீதமான வாக்குகள் இரண்டு மணி வரையிலும் பதிவாகி இருக்கிறது. அதே போல கிளிநொச்சியில் ஐம்பத்து ஆறு சதவீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இதை தாண்டி கண்டி மாவட்டத்தில் அறுபத்து ஐந்து சதவீதமான வாக்குகளும், பதுளை மாவட்டத்தில் ஐம்பத்து ஒன்பது சதவீதமான வாக்குகளும், யாழ்ப்பாணத்தில் நாற்பத்தி ஒன்பது சதவீதமான வாக்குகளும், களுத்துறையில் அறுபது வீதம், மன்னாரில் அறுபது வீதம், அம்பாந்தோட்டையில் அறுபது வீதம், மாத்தளையில் அறுபது வீதம் என வாக்கு வீதங்கள் பதிவாகி இருக்கின்றன. ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் தான் குறைந்த அளவிலான வாக்கு விகிதம் பதிவாகி இருக்கிறது. அது நாற்பத்தி ஒன்பது சதவீதமாக இருக்கிறது. அனுராதபுரம் மாவட்டத்தில் அதிகளவான வாக்கு விகிதம் பதிவாகி இருக்கிறது. எழுபது சதவீதமானவர்கள் கடந்த இரண்டு மணி வரையிலும் இந்த வாக்குப்பதிவை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒப்பீட்டளவில் இலங்கையில் வடக்கு பகுதிகளில் வாக்களிப்பு சதவீதம் குறைவாகத்தான் இருக்கிறது, மன்னார் மாவட்டத்தை தவிர. அப்படி பார்க்கின்ற பொழுது இது இரண்டு மணி வரையிலுமான வாக்களிப்பு சதவீதங்களாகத்தான் இருக்கின்றன. இன்னும் நான்கு மணி வரையிலும் இந்த தேர்தல்கள் நடைபெறும் என்ற இருந்தாலும் கூட நான்கு மணிக்கு பிற்பகல் நான்கு மணிக்கு வரிசையில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் வாக்களிப்பினை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை தேர்தல் களத்தில் அல்லது அந்த வாக்குச்சாவடிகளில் நிற்கக்கூடிய அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என தேர்தல்கள் ஆணையகம் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே நான்கு மணிக்கு நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்றால் கூட உங்களுடைய ஜனநாயக கடமையை பூர்த்தி செய்ய முடியும் என்பது இந்த காணொளி மூலமாக நாங்கள் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இதேவேளை தேர்தல் தொடர்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய முறைப்பாடுகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக தேர்தல்கள் ஆணையகம் அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்திருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது தேர்தல் காலத்தில் இடம்பெறக்கூடிய விதிமீறல்கள், தேர்தல் காலத்தில் இடம்பெறக்கூடிய தேர்தல் சார்ந்த வன்முறைகள் தொடர்பாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டு அவை தொடர்பான பரிசீலனைகள் மேற்கொள்ளப்படுவது ஒவ்வொரு தேர்தலிலும் வழக்கமான ஒரு நடைமுறையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் இதுவரையிலான காலப்பகுதியில் மொத்தமாக கிடைத்திருக்கக்கூடிய முறைப்பாடுகளினுடைய எண்ணிக்கை ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஒன்றாக காணப்படக்கூடிய அதேவேளை இன்றைய தினம் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நாள் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அல்லது பதிவாகி இருக்கக்கூடிய முறைப்பாடுகளினுடைய எண்ணிக்கை முன்னூற்று முப்பத்து ஏழு முறைப்பாடுகளாக காணப்படுகிறது. இதில் தேர்தல் விதிமீறல் தொடர்பாக கிடைக்கக்கூடிய முறைப்பாடு முன்னூற்று முப்பத்து ஆறாக இருப்பதாக தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்திருக்கிறது ஒரு அறிக்கை ஒன்றின் மூலம். தொடர்ச்சியாக தேர்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய முறைப்பாடுகளில் கடந்த காலங்களில் தேர்தல் வன்முறைகள் அங்கங்கு நிகழ்வதை காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த தேர்தலில் தேர்தல் விதிமீறல்கள் தான் அதிகளவாக பதிவாகி இருக்கிறதே தவிர தேர்தல் வன்முறைகள் தொடர்பாக பதிவாகி இருக்கக்கூடிய முறைப்பாடுகளினுடைய எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. பெஃப்ரல் அமைப்பினுடைய ஆணையாளர் கடந்த காணொலியில் நாங்கள் பார்த்திருந்தோம். இன்றைய தினம் நடைபெறக்கூடிய தேர்தல் வன்முறைகள் எதுவும் அற்று சுமூகமான முறையில் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று இருப்பதாக ஏற்கனவே அவர் தெரிவித்திருந்தார். இது எப்படி இருந்தாலும் இது இரண்டு மற்றும் மூன்று மணிகளுக்கு இடையிலாக வந்திருக்கக்கூடிய தகவல்கள். இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தேர்தல் சார்ந்த செய்திகள், வாக்கெடுப்பு நிலவரங்கள், வாக்கு எண்ணும் இடங்களுக்கு வாக்குப்பட்டிகள் அனுப்பப்படுகின்றமை, தேர்தல்களினுடைய முடிவுகள் தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் பேசுவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். இந்த தேர்தல் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக தேவைப்பட்டால் மேலதிகமான காணொலிகளில் செய்யலாம். மற்றொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.